ஒரு சீடன் தன் குருவிடம் கேட்டான், நல்லதை படைத்த ஆண்டவன்தானே கெட்டதையும் படைத்துள்ளான். அதனால் நல்லதை மட்டும் ஏற்பது போல் கெட்டதையும் ஏற்றால் என்ன? அதற்கு குரு சிரித்துக்கொண்டே, அது அவரவர் விருப்பம் என்றார். பகல் உணவு வேளை வந்தது. அந்த சீடன் தனக்கு அளிக்கப்பட்ட உணவை பார்த்து அதிர்ந்து விட்டான். ஒரு கிண்ணத்தில் பாலும் மறு கிண்ணத்தில் பசுமாட்டு சாணமும் வைக்கப்பட்டு அவனிடம் உண்ண கொடுக்கப்பட்டது. சீடன் அதிர்ச்சியடைந்தான். குரு புன்முறுவலுடன் அவனிடம் சொன்னார், பால் சாணம் இரண்டுமே பசுமாட்டிடமிருந்துதானே வருகிறது. பாலை ஏற்றுக்கொள்ளும் போது சாணியை ஏற்றுக்கொள்ளக்கூடாதா என கேட்டார். குரு தொடர்ந்தார், பால் போன்ற நல்லவை நாம் மகிழ்வாய் வாழ அதனை அப்படியே ஏற்கலாம். சாணியை விலக்கி மண்ணில் புதைத்து உரமாக்குவது போல் தீயவைகளை விலக்கி புதைத்து அது தரும் பாடத்தை வாழ்விற்கு உரமாக்கி உயரும் வழியை கற்க வேண்டும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.